அனைவருக்கும் வணக்கம். இந்த மாடி தோட்டத்தை பற்றி பார்க்குறப்ப நம்ம இனி வரக்கூடிய காலத்தில், அதாவது மழைக்காலங்களில் நம்ம ஏற்கனவே வச்சுருக்க பயிர்களை முறையாக கவனிக்கிறதுல கண்டிப்பாக அந்த ட்ரைகோடர்மா விரிடியோ சூடோமோனாஸோ அந்த பவுடரை நம்ம கீழே அடிக்கடி 15 நாளுக்கு ஒரு முறை, 12 நாளைக்கு ஒரு முறை போட்டுக்கிறது பெரிய நன்மை தருங்க. சாம்பல் இருந்தால் ஒரு 4 விரலில் அள்ளுற அளவுக்கு சாம்பல் எடுத்து அதில் போட்டுக்கலாம். மக்குன தொழு உரம் இருக்குன்னா அதை தூளாக்கி அதில் போட்டுக்கலாம். இதெல்லாம் அடிப்படையாக செய்ய வேண்டியது. மற்றபடி அரிசி கழுவுற தண்ணி நம்ம ஏற்கனவே பல முறை சொன்ன மாதிரி அரிசி கழுவுற தண்ணீர் அல்லது வந்து பூண்டு தோல், வெங்காயத்தோல் கலந்த தண்ணீரை ஊற்றுறது. அதே மாதிரி இது ரொம்ப முக்கியங்க. இந்த மாதிரி காரியங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது இல்லாத வந்து நாட்டு விதைகள்னு நம்ம நிறைய போய் வாங்கிட்டு வர்றோம், சரிங்களா? நிறைய கண்காட்சி நடக்குது அல்லது வெளியில் விற்கிறாங்க, வாங்கிட்டோம். அந்த நாட்டு விதைகளை நீங்கள் ஒரு விஷயத்த மனசில் புரிஞ்சுக்கணும், அதை அப்படியே போடக்கூடாதுங்க. அவங்க எப்போ அதை சேகரித்தாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அந்த அந்த நாட்டு விதைகள் வந்து நம்ம எவ்வளோ வாங்கிட்டு வந்தாலும் அதை மொதல் தண்ணி ஊற்றி நல்லா கழுவணும். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு அந்த தண்ணியில் உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த சூடோமோனஸோ ட்ரைகோடர்மா விரிடியோ ஒரு 5 கிராம் அளவுக்கு கலந்து அதுக்கப்புறம் நம்ம பயன்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல காரியங்க. அப்படி இல்லைன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு துளசி இலை இருக்குது பார்த்தீங்களா, துளசி இலையை கொஞ்சம் கைப்பிடி அளவு எடுத்து கசக்கி நல்லா அல்லது மிக்சியில் அடித்து திரவமாக மாற்றிக்கிட்டு அதில் இந்த விதைகளை போட்டு ஊற வச்சுட்டு குறைந்தபட்சம் ஒரு என்ன சொல்கிறது, கீரை விதைகள்னால் அதோட சாறு மட்டும் போட்டுக்கலாங்க. இப்போ பெரிய விதைகள், இப்போ பீர்க்கன் விதை, சொர விதை, அந்த மாதிரி பெரிய விதைகள்னால் அதோட தண்ணியில் போட்டு ஒரு மணி நேரமாக, அதாவது கீரை விதைகளுக்கு ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் ஊறினா போதும். மற்றபடி பெரிய விதைகளுக்கு வந்து 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஊறிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து நிழல் காய்ச்சலில் காய விட்டுட்டு ஒரு தட்டில் போட்டு ஒரு இடத்துல காய வைக்கலாம். அதுக்கப்புறம் நடவு செய்யலாம். இந்த மாதிரி செய்கிறது பொதுவாக நல்லது, சரிங்களா? அப்படி செய்கிறப்ப நமக்கு முளைப்பு திறன் வரும். ஏன்னா நிறைய பேர் நம்ம சொல்கிற குறைபாடு என்னென்னா, நான் கடையில் கண்காட்சியில் வாங்கினது, கடையில் வாங்கின நாட்டு விதைகள் முளைக்க மாட்டேங்குது அப்படின்னு. நல்லா தெரிஞ்சுக்கங்க, அது நாட்டு விதையோ அல்லது ஒட்டு விதையோ எல்லாத்துக்கும் நோய் வரும், எல்லாத்துக்கும் உணவு தேவை, எல்லாத்துக்கும் ஒரு பாதுகாப்பு தேவை. அதனால் அதை புரிஞ்சுக்கணும். நம்ம அதை ரெண்டாவது, அதை எந்த செடி நடுறதுனாலும் அதிகபட்சமாக அந்த சுண்டு விரல் முதல் கோடு ஆழம்தான், சரிங்களா? இதுக்கு கீழே போகக்கூடாது. நீங்கள் அந்த அளவு சும்மா கீறி உள்ளே போட்டு மூடி தடை விடணும். அதில் கொஞ்சம் மக்கின சாணம் போட்டு தண்ணி தெளிச்சுக்கணும், இவ்வளோதான். அதே மாதிரி கீரையெல்லாம் வளர்க்குறோம்னா ஒரு கோடு போட்டு அந்த கீரை விதைகள் என்ன வச்சுருக்கோமோ அதை மெதுவாக தூவி அப்படியே பொத்துனா அப்படி அப்படி மூடி தண்ணி தெளிச்சுக்கணுங்க. அதில் பஞ்சகாவியாவோ ஈயம் கரைசலோ மீனமிலமோ கலந்த தண்ணீரை தெளிச்சுக்கிறது நல்லது. அப்படி தெளிச்சிட்டோம்னா நமக்கு முளைப்பு வருங்க. பொதுவாக வந்து எந்த விதமான பயிர்களாக இருந்தாலும் தேவைக்கு அதிகமாக அடர்ந்து அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த அடர்த்தி எடுக்கிற மாதிரி ஒரு கத்திரிக்கோல் வச்சு உள்ளே இருக்க கிளைகளெல்லாம் வெட்டி விடலாம். அப்போ இந்த பக்கம் இருந்து பார்த்தா அந்த பக்கம் தெரியணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பில் அப்போ தான் வெயில் உள்ளே வரும். அப்போ இனி வரக்கூடிய காலம் வந்து அதிக குளுமையான காலம் அப்படிங்கிறப்ப நிறைய நெருங்கி இருந்ததுன்னா இன்னும் அதிகமாக குளுமை உள்ளே இருக்கிறப்ப பூச்சி தாக்கம், நோய் தாக்கம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ அப்படி விரிஞ்சு இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்துறதுக்கு தேவையில்லாத இலைகளை கிள்றது, தேவையில்லாத கிளைகளை எடுத்துறது, அது ரொம்ப முக்கியம். அது பாருங்கள். அதே மாதிரி தண்ணீரை வடிச்செடுக்கிறது, எவ்வளோ மழை பெய்தாலும் அந்த தண்ணீரை வடிச்செடுக்கிறதுங்கிறது இந்த மழைக்காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தொழில்நுட்பம். அதை எப்படியாவது வெளியில் கொண்டு போகணும். அது அதே மாதிரி உங்களுக்கு அந்த காலை நேரங்களில் அந்த மரங்களுக்கு வேணுங்கிறத கொடுக்குற, செடிகளுக்கு வேணுங்கிறத கொடுக்குறதும் அதே மாதிரி தெளிச்சுக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த விஷயங்களை பாருங்கள். இதை வந்து நம்ம மீண்டும் இதை குறித்து பேசுவோம்.